பிணிகளை அடையாளம் கண்டு கொண்டார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பிணிகளை அடையாளம் கண்டு கொண்டார். யார்? இயேசு மனிதர்கள் மத்தியில் இருக்கிற பிணிகளை அடையாளம் கண்டு கொண்டார். இது இயற்கையினால் வருகிறதா அல்லது தீய ஆவினால் வருகிறதா என்று சொல்லி. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பலவிதமான நோய்களை அவர் குணமாக்கினார் என்று வாசிக்கிறோம். ஆனால் குறிப்பாக லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 38 முதல் வாசிக்கின்ற பொழுது அங்கே பார்க்கிற காரியம், பேதுருடைய மாமியாருக்கு காய்ச்சல். அந்த காய்ச்சலை போய் அவர் உடனே சுகப்படுத்தவில்லை, மாறாக கரங்களை பிடித்து அந்த காய்ச்சலை கடிந்து கொண்டார். கடவுளுக்கு பணிவிடையை செய்யாதபடி, தன் பணியை நிலையோடு செய்யாதபடி அவரை அந்த அசுத்த ஆவி அடிமைப்படுத்தி ஆட்கொண்டிருந்தது. ஆகவே அவருக்கு அந்த ஜுரம், அந்த காய்ச்சல் இருந்தது. ஆகவே காய்ச்சல் சுகமாக என்று சொல்லாதபடி அந்த காய்ச்சலை உண்டாக்கிய அந்த தீய ஆவி கடிந்து கொண்ட பிறகு அதை வெளியேறுது, காய்ச்சல் நீங்கிட்டு அவர் சுகம் பெற்றார்கள். சில வேளைகளிலே சில வியாதிகள் தீய ஆவினால் வரும். நாம் இயேசுவின் நாமத்தில் வல்லமையோடு நம்பிக்கையோடு கடிந்து கொள்கின்ற போது அவை வெளியேறி அவர்கள் சுகம் பெறுவார்கள். அத்தகைய பணிகளை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் நாமும் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.